வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சிங்கப்பூரில் ஒரு கம்பெனிங்க, அதாவது அவங்க வந்து இம்மிக்ரேஷன் கன்சல்டன்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அட்வர்டைஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்து பிஆர் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பலமாக அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதாவது எம்ப்ளாய்மெண்ட் பாஸு, எஸ் பாஸு, இந்த மாதிரி பாஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து பிஆர் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கன்சல்டன்சின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் கடைசியில் வந்து அவங்க நிறைய மோசடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்துச்சு. தெரிய வந்தோடனே அவங்க மேலே கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் போயிருக்கு. அதாவது கன்சியூமர் அசோசியேஷன் ஆஃப் சிங்கப்பூர்னு கேஸ்னு ஒன்று இருக்குது. அவங்கள்ட்ட வந்து நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த ஆள் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அது அந்த competition and consumer association consumer commission அப்படின்னு ஒன்று இருக்குது, சிசிசிஎஸ் அப்படின்னு ஒன்று, competition and consumer commission of Singapore அப்படின்னு. அவங்க மூலம் வந்து அவங்க வந்து அந்த ministry of trade and industry கீழே வராங்க. It's statutory body. So அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. எடுத்து கோர்ட்டில் வந்து ஆர்டர் வாங்கிட்டாங்க. ஸோ அந்த கோர்ட் ஆர்டர் என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த ஆள்கிட்ட, அதாவது அந்த அவர் பேர் வந்து செங்குன்னு பேர், சிஹெச்இஎன்ஜி செங்கு. அவர் வந்து ஒரு கம்பெனி நடத்துகிறாரு, பால் இமிக்ரேஷன்ஸ் அப்படின்ட்டு, P A U L, Paul Immigrations private limited என்னமோ. அதில் தான் அவர் மோசடி பண்ணியிருக்காரு. அதில் வந்து எல்லோரும் கம்ப்ளைண்ட் பண்ணி அது ஒரு மாதிரி கேஸ் ஆன உடனே அவர் வந்து இன்னொரு கம்பெனியை ஃபார்ம் பண்ணிட்டார், வேத் இமிக்ரேஷன்ஸ், விஇடி வேத் இமிக்ரேஷன்ஸ் போட்டு அது வந்து ஒரு ரே இமிக்ரேஷன் அந்த பேரில் வந்து அது செயல் புரிகிற மாதிரி காமிச்சிருக்காரு. ஸோ கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணது வேத் இமிக்ரேஷன்ஸு, ஆனால் செயல்படுறது வந்து ரே இமிக்ரேஷன்ஸு. ஸோ அதுலேயும் வந்து இவங்க பிடிச்ச உடனே மூணாவது கம்பெனி ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, எஸ்ஏவிஏ அப்படின்னு, சாவா இமிக்ரேஷன் ப்ரைவேட் லிமிடெட். அதுலேயும் அவர் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரே ஆள் தான் மூணு கம்பெனிலையும் மாறி மாறி பண்ணியிருக்காரு. ஸோ இவர் என்ன பண்ணுவார்னா, இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாரா நிறைய ஃபேஸ்புக்கில், இதில், ட்விட்டரில், எக்ஸ் தளத்தில், அந்த மாதிரி ஆன்லைனில் வந்து நிறைய அட்வர்டைஸ் பண்ணுவாராம். நாங்கள் வந்து எக்ஸ்பர்ட்ஸு, நாங்கள் வந்து பிஆர் வாங்கித்தரோம் உங்களுக்கு, எங்கள் மூலம் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய சான்சஸ் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி அட்வர்டைஸ் பண்ணியிருக்காரு. அதாவது அவர் என்ன பண்ணுவாராம், ஒரு லிங்க் மாதிரி ஒன்று கொடுப்பாராம். அதில் வந்து you can assess your P R chances அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். ஸோ அதில் வந்து நீங்கள் இன்புட் பண்ண உங்கள் பேர், உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் குவாலிஃபிகேஷனு, உங்கள் சம்பளம், அது இது எல்லா டீட்டெயிலும் நிறைய மேக்ஸிமம் டீட்டெயில்ஸ் இன்புட் பண்ணோம். பண்ணிங்கன்னா அது வந்து அசஸ் பண்ணும் அப்படிங்கிறார். ஸோ அவங்க எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்த உடனே ஒன்றும் அசஸ்மெண்ட் வராதான். ஆனால் அந்த அந்த கம்பெனிலேருந்து ஒரு ஆள் கூப்பிடுவாராம். கூப்பிட்டு உங்கள் இது வந்துச்சு, நீங்கள் வந்து நேரம் வாங்க, எங்களை வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து பிரைட் சான்சஸ் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். ஸோ இவர் நேராக போன உடனே அவங்க ஒரு மாதிரி ஒரு ரொம்ப பாசிட்டிவாக பேசி, இவரை பற்றி ரொம்ப உயர்வாக பேசி, எங்கள் மூலம் போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிவிடுவாராம். பத்தாயிரம் டாலர் ஃபீஸாம் அதுக்கு, ten thousand Singapore dollars. Maybe as a family apply பண்ணால் அந்த மாதிரி கொடுப்பாரு போல இருக்குது. அந்த மாதிரி பணத்தை வாங்கிடுவாராம். அதுக்கப்புறம் there is no guarantee that the P R will be approved. இந்த மாதிரி இவங்க ஒரு மாதிரி பொய் சொல்லி ஏமாற்றி பண்ணியிருக்காங்க. அதனால தான் நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த செங்கிறவர் என்ன பண்ணுவாராம், இவர் ஆஃபீஸில் ஸ்டாஃப் எல்லாம் போட்டிருக்காரு இந்த மாதிரி ஆளுங்கள்கிட்ட பேசுறதுக்கு. அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுப்பாராம். அதாவது எப்படி நீ வந்து ஒரு மாதிரி பேசணும், அவங்கள கன்வின்ஸ் பண்ணி பணத்தை கட்ட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைனிங்லாம் கொடுப்பாராம். அது மாத்திரம் இல்லை, இப்போ ரியலாக யாராவது ஆளுங்க வராங்க, இந்த ஆள் பேசுகிறாரு, இந்த ஸ்டாஃபு, அவர் எப்படி பேசுகிறாருன்னு இவர் தன்னோட ரூமில் உட்காந்து அந்த சிசிடிவி மூலம் பார்ப்பாராம். இவர் வந்து அந்த ஸ்டாஃப் நல்லா சாமர்த்தியமாக பேசி அவரை கன்வின்ஸ் பண்ணி பணத்தை கட்ட வச்சிட்டாருன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி ரெண்டு மூணு கேஸ் பண்ணார்னா இவருக்கு வந்து ஏதோ சின்னதாக போனஸ் மாதிரியும் கொடுப்பாராம். அதே நேரம் இன்னொரு ஸ்டாஃப் வந்து சப்போஸ் அவரால் கன்வின்ஸ் பண்ண முடியல, அவங்க வந்து பேசிட்டு போயிடுறாங்க, இவங்க இவங்க மூலம் பண்ணலன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி இருந்தால் பனிஷ்மெண்ட்டும் கொடுப்பாராம் அந்த ஸ்டாஃபுக்கு. ஏன்னா why did you fail அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிவார்டு அண்ட் பனிஷ்மெண்ட்லாம் வச்சுருந்தாராம். இதெல்லாம் ரொம்ப ஒரு புதுமையாக இருக்குது இந்த மாதிரி சீட்டிங் பண்ணுறது. ஸோ இவர் மேலே வந்த கோர்ட் ஆர்டர் படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் வந்து இம்மிடியட்டாக இந்த மாதிரி ஒரு அன்ஃபேர் ப்ராக்டிசஸை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து இந்த மாதிரி கோர்ட் ஆர்டர் வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து அவர் தன்னுடைய வெப்சைட்லேயோ இல்லை எங்கெங்கே ஃபேஸ்புக்கில் போடுறாரோ அங்கே வந்து இதையும் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மூணாவது வந்து அவர் இப்போ எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, கஸ்டமர்ஸ் எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸோ இல்லை பேசிட்டு போனவங்களோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கோர்ட் ஆர்டர் எங்கள் மேலே வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது வந்து நீங்கள் வேறு ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பித்து வேறு பேரில் ஆரம்பித்து எதாவது பண்ணீங்கன்னா அதையும் நீங்கள் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு கோர்ட் ஆர்டரில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இவர் அதெல்லாம் கம்ப்ளை பண்ணுவாரான்னு தெரியல. ஏன்னா யாருமே வந்து இந்த மாதிரி என் மேலே கோர்ட் ஆர்டர் வந்திருக்குப்பா அப்படின்னு கஸ்டமர்ஸ் கிட்ட போய் சொல்ல மாட்டாங்க. அதே நேரம் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த மூணு கம்பெனியோட வெப்சைட்டையும் வந்து இவர் ஃப்ரீஸ் பண்ணிட்டார். அந்த வெப்சைட் எதுவுமே இப்போ ஆப்ரேஷனில் இல்லை. அதாவது பால் இமிக்ரேஷன் இல்லை, அப்புறம் அந்த வேத் இமிக்ரேஷன்ஸ் அதுவும் இல்லை, அப்புறம் சாவா இமிக்ரேஷன்ஸ் அதுக்கான வெப்சைட்டும் இல்லை, எல்லாமே க்ளோஸ்ட் அப்படின்னு தான் காட்டுது. ஸோ இப்போ வந்து என்ன பனிஷ்மெண்ட்னு தெரியல இவருக்கு. அதாவது சிங்கப்பூரில் வந்து நிறைய பேருக்கு பிஆர் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைங்க. அதாவது எம்ப்ளாய்மெண்ட் பாஸில் இருக்காரோ இல்லை எஸ் பாஸில் இருக்காரோ இல்லை அந்த என்டர் பாஸ் என்னமோ சொல்கிறாங்க இல்லையா, பர்சனலைஸ் எம்ப்ளாய்மெண்ட் பாஸ், அவங்களெல்லாம் eligible to apply for P R. So ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும், அதாவது சிங்கப்பூர் கவர்மெண்ட் வந்து எந்த ஒரு கன்சல்டன்சியும் அஃபீஷியலாக ரெக்கக்னைஸ் பண்ணல, is a immigration consultant அப்படின்னு ரெக்கக்னைஸ் பண்ணல, லைசன்ஸ் கொடுக்கல, அப்ரூவ் பண்ணல.
எதுவுமே பண்ணல அவங்க. அந்த மாதிரி சிஸ்டமே கிடையாது சிங்கப்பூரில். இப்போ இமிக்ரேஷன் கன்சல்டன்ட்னு யாருமே இருக்க முடியாது, ஏன்னா அளவே பண்ணல ஐசிஏல. இதே மற்ற கண்ட்ரீஸில் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆஸ்திரேலியா போனீங்கன்னா அங்கே மைக்ரேஷன் கன்சல்டன்ட்ஸ்னு இருப்பாங்க, அவங்களுக்குன்னு ஒரு தனி லைசன்ஸ் எல்லாம் கூட இருக்கும். அதே மாதிரி கனடாக்கும் மைக்ரேஷன் லைசன்ஸ் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க வித் லைசன்ஸ் நம்பர். ஆனால் சிங்கப்பூரில் அந்த ப்ராக்டிஸே கிடையாது. அதனால் நீங்கள் வந்து ஒரு இம்மிக்ரேஷன் கன்சல்டன்ட் மூலம் நம்ம அப்ளை பண்ணால் நம்ம கிடச்சிரும் அப்படிங்கிற எண்ணம் வந்து ரொம்ப ரொம்ப தவறானது. ஐசிஏவே என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி ஆளுங்களை வந்து நாங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணல, அதனால் நீங்கள் அவங்க மூலம் போகிறது உங்களோட ஓன் டெசிஷன், அதில் ஆபத்து இருக்குது, பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணுறாங்க. என்ன டீட்டெயில்ஸ்னு சொல்ல, ஜாகிரதையாக இருங்கன்னு சொல்லிட்டு ஐசிஏவே வந்து வார்ன் பண்ணுறாங்க. அதனால் இமிக்ரேஷன் கன்சல்டன்ட்ஸ் மூலம் போக வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்களே அப்ளை பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு இபிஆர்னு வச்சுருக்காங்க. ஆன்லைனில் போய் பிஆர் அப்ளை பண்ணலாம், பர்மனெண்ட் ரெசிடென்ஸ். அதாவது அதுக்குன்னு அந்த சிங் பாஸ் இருக்கும் உங்களுக்கு அப்ளிகண்ட்டுக்கு, அதை வச்சு நீங்கள் வந்து அதுக்குள்ளார போயிட்டு அப்ளை பண்ணலாம். இப்போ நீங்கள் உங்கள் ஒய்ஃபுக்கும் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், அப்போ ஒய்ஃபும் வந்து ஆன்லைனில் சிங் பாஸில் போயிட்டு அதை என்டாஸ் பண்ண வேண்டி வரும். ஏன்னா ரெண்டு பேருடைய அப்ரூவலும் இருக்கணும் அந்த அப்ளிகேஷன் போடுறதுல. அதுக்கப்புறம் அது வந்து ஒரு அக்னாலெட்ஜ்மெண்ட் மாதிரி வரும், ரெஃபரன்ஸ் நம்பரோடு வரும், ஆன்லைன்லேயே வரும். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்தோ இல்லை ஃபோட்டோ எடுத்தோ கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த அப்ளிகேஷனுக்கு ஒரு நூறு டாலர் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ ஹண்ட்ரட் டாலர்ஸ் நீங்கள் வந்து ஆன்லைனில் பே பண்ணணும். அப்புறம் ப்ராசஸிங் டைம் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் ஆகும். ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ரிசல்ட் சொல்லிவிடுவாங்க, பாஸா ஃபெயிலா அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. அதாவது அவங்க சில டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க, அந்த லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி ஸ்கேன் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அப்படி அப்படியே அப்லோட் பண்ணிடலாம். ப்ராப்ளி உங்கள் பாஸ்போர்ட் கேட்பாங்க, உங்கள் டிகிரி சர்டிஃபிகேட் கேட்பாங்க, மேரேஜ் சர்டிஃபிகேட் கேட்பாங்க, குழந்தைங்க இருந்தால் பர்த் சர்டிஃபிகேட்டு அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இன்கம் டேக்ஸு பேமெண்ட்டு அதுக்கான ரெக்கார்டெல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் நீங்கள் ரெடியாக ஸ்கேன் பண்ணி வச்சிங்கன்னா அப்லோட் பண்ணி விட்டுடலாம். பண்ணிங்கன்னா எல்லாமே ஃபினிஷ்டு. அதோட you can wait for the result to come after six months or so. So அப்படி உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து திருப்பியும் இன்னொரு நூற்றி இருபது டாலர் சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது அந்த என்ட்ரி பர்மிட்னு சொல்லுவோம், அப்புறம் ரீஎன்ட்ரி பர்மிட்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ரெண்டு மூணு சார்ஜஸ் இருக்குது. மொத்தம் நூற்றி இருபது டாலர் வரும். ஸோ மொத்தமே இரநூத்தி இருபது டாலர் தான் மொத்த செலவு. நீங்கள் பத்தாயிரம் டாலர்லாம் அவங்களுக்கு கொடுத்து வேஸ்ட் பண்ண வேணாம். ஏன்னா அவங்க அப்ளை பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா உங்களுடைய ஏன்னா அவங்களோட சிங் பாஸ் வச்சு அப்ளை பண்ண முடியாது, உங்ககிட்ட தான் சிங் பாஸ் கேட்பாங்க. ஆனால் நீங்களே அப்ளை பண்ணுற மாதிரி தான் ஆகும். ஏன்னா government doesn't recognise any of the consultants. So அவங்க அவங்க அப்ளிகேஷனை வந்து based on the merits and based on the policy at that time they decide. உங்களுக்கு கிடைக்கலங்கிறதுனால ஐயோ நமக்கு ஒர்த் இல்லை அப்படின்னு நினைக்கவே வேணாம். It means that you do not qualify as per the existing policy at that time, அவ்வளோதான். ஏன்னா அவங்க வந்து they take into consideration so many factors. Nationality பார்க்குறாங்க, உங்கள் படிப்பு பார்க்குறாங்க, உங்களுடைய ஃபீல்டு என்னன்னு பார்க்குறாங்க, அதுக்கு எவ்வளோ தூரம் இங்கே இது வரவேற்பு இருக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. அது மாதிரி ஃபேமிலி பேக்ரவுண்டு, உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க சிங்கப்பூரில் இருக்காங்களா, உறவுக்காரங்களோ யாராவது இருக்காங்களா, இதெல்லாம் தே ஆட் வெயிட்டு. ப்ளஸ் நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி பிளட் டொனேஷன் இல்லை வாலண்டரி சர்வீஸு அந்த மாதிரி எதுவும் பண்ணியிருக்கீங்களா, இதெல்லாம் all these things also count actually. So அந்த மாதிரி பண்ணிட்டு தான் அவங்க முடிவு எடுப்பாங்க. அந்த முடிவு வந்துச்சுன்னா, ரிசல்ட் வந்துச்சுன்னா, சப்போஸ் நெகட்டிவாக வருதுன்னு வச்சுங்களேன், அவங்க ரீசன் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி காரணத்துக்காக நாங்கள் வந்து உங்களதை ரிஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் கேட்டிங்கன்னா கூட சொல்ல மாட்டாங்க. ஜஸ்ட் ஒரு லைன் வரும், we regret to inform you that your application is not successful அப்படின்னு வந்துடும், அவ்வளோதான், வேறு எதுவும் வராது. அது அதை வச்சு மனசு உடஞ்சிட வேணாம், திருப்பியும் அப்ளை பண்ணலாம். ப்ராப்ளி ஒரு six months eight months gap கொடுத்துட்டு அப்ளை பண்ணுறது நல்லது. ஏதாவது சேஞ்ச் சர்க்கம்ஸ்டான்சஸ் இருந்ததுன்னா பெட்டர். சப்போஸ் உங்களுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் வருது, இல்லை உங்கள் டெசிக்னேஷனை வந்து கொஞ்சம் உயர்த்தியிருக்காங்க, இல்லை நீங்கள் வேறு கம்பெனிலே ஜாயின் பண்ணுறீங்க, அந்த மாதிரி எதுவும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து there are better chances. இமீடியட்டாக அப்ளை பண்ணாதீங்க. ரிஜெக்ஷன் ஆன உடனே வித்தின் ஒன் வீக் நான் ஃப்ரெஷ் அப்ளிகேஷன் போடுறேன்னா அதுக்கு வந்து சான்ஸ் இல்லை. ஏன்னா they are going to reject it again. அதனால் இது வந்து இமிக்ரேஷன் கன்சல்டன்ட் மூலம் போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி சில பேருக்கு நமக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா ரொம்ப அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா போய்க்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. They are not illegal actually. இந்த மாதிரி கன்சல்டன்ட்ஸ் எல்லாம் they are not illegal, but they are not legal also. They are not legal consultants recognised by the government. அவங்கெல்லாம் ஒரு பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பாங்க அக்ரால. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான் இருக்கும். There is no other licence for them. அது என்னென்னா சிங்கப்பூரில் எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சிஸ்க்கு அவங்க லைசன்ஸ் கொடுக்குறாங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் மேன் பவரில் வந்து they are giving licence for employment agencies. அதுக்கு நிறையா கண்டிஷன்ஸ் இருக்குது, அதெல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். ஸோ மற்றபடி இமிக்ரேஷன் ஒர்க்கு நான் வந்து பிஆர் வாங்கி தரேன், சிட்டிசன் வாங்கி தரேன், லாங் டேர்ம் விசிட் பாஸ் வாங்கி தரேன், ஸ்டூடெண்ட் பாஸ் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் I C A does not recognise them. மேலும் இதில் இன்னொரு ஆபத்து இருக்குங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு கன்சல்டன்ட் மூலம் போனீங்கன்னா உங்களுடைய எல்லா பர்டிகுலர்ஸும் நீங்கள் கொடுத்தானோ.
உங்களுடைய ஃபுல் நேமு, உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் உங்களுடைய பாஸ்போர்ட் நம்பரு, இல்லை இந்த ஃபின் நம்பர்னு சொல்கிறோம் இல்லையா அது, அப்புறம் உங்கள் இமெயில் அட்ரஸ்ஸு, உங்களுடைய ஃபோன் நம்பர், அப்புறம் உங்கள் சேலரி டீட்டெயில்ஸு, அப்புறம் income tax notice of assessment, அப்புறம் உங்கள் அட்ரஸ்ஸு, இதெல்லாம் கொடுக்கணும் நீங்கள். இதெல்லாம் எப்போவுமே முன்பின் தெரியாதவங்களும் நம்ம ஷேரே பண்ணக்கூடாது. ஏன்னா there is a very great danger of these details being misused. இப்போ நடக்கிற ஸ்கேம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஃபோன் வரும், நான் போலீஸ்லேருந்து ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் தான் சோ அண்ட் சோவா அப்படின்னு ஃபுல் நேமை சொல்லுவாங்க. நீங்கள் இந்த வீட்டில் தங்கியிருக்கீங்களா அப்படிம்பாங்க. அப்புறம் உங்களுடைய பாஸ்போர்ட் நம்பர் இதுவா அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ நமக்கு வந்து ஆச்சரியமாயிடும், ஐயோ இது நிஜமாகவே போலீஸ் தான் கால் பண்ணுறது, ஏன்னா எல்லா டீட்டெயில்ஸும் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயந்துருவோம். அப்புறம் அவர் சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம ஆடுவோம். அதனால் இந்த மாதிரி ஒரு கன்சல்டன்ஸுக்கு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வாங்கிப்பாங்க அவங்க. அதனால் தயவு பண்ணி இதில் டேஞ்சர் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஓனாகவே அப்ளை பண்ணுங்கள். அது whatever chances you have, it doesn't make a difference if you go through a agent. நீங்கள் டைரெக்டாக அப்ளை பண்ணால் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக கேஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவ்வளோதான். அப்புறம் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.